வணக்கம் நண்பர்களே, நான் இப்ப நின்று இருக்கிறது நியூயார்க்குடைய டைம் ஸ்கொயர் என்கிற முக்கியமான மையத்துல. உலகத்துல எனக்கு பிடித்தமான இடங்கள்ல ஒண்ணு இது. நான் சின்ன பையனா இருக்கும்போது யோசிச்சிருக்கேன், இந்த திருவிழாக்கள்ல மிட்டாய் விற்கிறவங்க, பொறிகடல் விற்கிறவங்களுக்கு எல்லாம் வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு. ஆனா அவங்க திருவிழாவிலிருந்து திருவிழாவுக்கே போயிட்டே இருப்பாங்க. குறைந்த வாழ்க்கையில ஒரு 8 மாசம் வருஷத்துல திருவிழாக்கள்ல வாழ முடியும். இந்த இடம் ஒரு நிரந்தர திருவிழாவாக இருக்கு. இந்த மாதிரியான திருவிழாக்கள்ல தான் மனிதன் மகிழ்ச்சியா இருக்கான். ஏன்னா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தனியான காரணங்கள்லாம் ஒண்ணு வேண்டியதில்லை. மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக மகிழ்ச்சியா இருக்கிறோம். இருக்கக்கூடிய எல்லா முகங்களுமே ஒரு மாதிரி மலர்ந்து இருக்கிறத நீங்க பார்க்கலாம், சிரிச்சுட்டே இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான திருவிழாக்கள்ல நம்ம ஒரு மாதிரி குழந்தையா மாறிடும், சின்ன பையனா மாறிடும். நமக்கு இங்க பணம் வர வேண்டியதில்லை, புகழ் வர வேண்டியதில்லை, அதிகாரம் வர வேண்டியதில்லை. சும்மா இருக்கிறதே நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்? அதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா நாம ஆயிரம் தான் இருந்தாலும் மந்தை மக்கள். மனிதன் ஒரு மந்தை தான். கூடி இருக்கும்போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, கொண்டாட்டம் வேற எங்கேயுமே வர்றதில்லை. ஆகவேதான் நம்ம நாட்டுல அவ்வளவு திருவிழாக்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு ஆண்டுல 50,000 திருவிழாக்கள் வரைக்கும் தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு கணக்கு இருக்கு. ஒவ்வொரு சின்ன சின்ன கோயிலும் திருவிழாக்கள் இருக்கு. நீ யோசிச்சு பாருங்க, ஒரு நாள்ல எத்தனை திருவிழாக்கள் செய்திகள் நம்ம செய்தி தாள்ல வருது. எப்பதாவது நாம திருவிழாக்களை கலந்துட்டு இருக்கோமா? இன்றைக்கு நம்முடைய நவீன வாழ்க்கையில நம்ம தொலைச்சிட்டு இருக்கிற திருவிழாக்களை தான். அதாவது படிப்பு, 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 அப்படியே வேலை, அப்புறம் சேமிப்பு, இஎம்ஐ, அப்படியே வயசாகி செத்து போயிடுறோம். நம்முடைய மரபு நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய நூத்துக்கணக்கான திருவிழாக்களை தவற விட்டுருக்கோம். அதுக்கு 1000 காரணம் சொல்லுவாங்க. கூட்டமா இருக்கு, தண்ணி கிடைக்கல, இன்ஃபெக்ஷன் ஆயிடும், என்னென்னமோ சொல்லுவோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது திருவிழாக்களை யாரையும் கூட்டிட்டு போறதில்லை, பெரியவனா அப்புறம் திருவிழாக்களுக்கு போறதில்லை. நான் ஒரு முறை நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது எத்தனை திருவிழாக்களுக்கு போயிருக்கேன்னு கேட்டிருக்கேன். எந்த திருவிழாவுக்கும் போனதில்லைன்னா பல பேர் சொன்னாங்க. நானும் என் நண்பர் கிருஷ்ணனும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா திருவிழாக்களுக்கும் ஒரு முறை போகணும்னு திட்டம் போட்டோம். அதாவது மதுரை சித்திரை திருவிழா, அல்லது அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய திருவிழா, அதே மாதிரி காஞ்சி கருட சேவை, திருவண்ணாமலை தீபம், அப்படி ஒரு 30 மாபெரும் திருவிழாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அதுல எல்லாத்துலயும் போகணுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அந்த திருவிழாக்களுடைய ஒரு மனநிலையை நாம தவற விடக்கூடாது. அந்த திருவிழா மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆக்கிக் கொள்ள முடியும். அது எப்படின்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் நமக்கு இணையான மனம் கொண்டவர்கள், நம்ம விரும்பக்கூடியவர்கள், நமக்கு எது பிடிக்குமோ அதையும் தாங்களும் பிடிக்கக்கூடியவர்கள், அந்த திருவிழா மனநிலையை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவங்கள்ட்ட உள்ள உறவை நம்ம பேணிக் கொள்ளணும். அந்த குழுவை நாம் ஒருபோதும் தவற விடக்கூடாது. நாங்க முழுமை அறிவுங்கிற பேர்ல தத்துவ வகுப்புகள், இலக்கிய வகுப்பு நடத்துறோம். அதுல ரூல்கள்ல ஒண்ணு, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே இந்த நோய் விசாரிக்கிறத பண்ணக்கூடாது. அதே மாதிரி கவலைகளை பேசிட்டு இருக்க கூடாது. உடம்ப பார்த்துக்கன்னு சொல்லக்கூடாது. உடம்ப பார்த்துக்கிறதுக்காக பத்திரமா பேணி வச்சுக்கிறத நாம இங்க வரல. இது மாதிரி விழாவில கொண்டாடுறதுக்காக தான் வந்திருக்கோம். வாழ்க்கை என்பது ஒரு பெரிய கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்துக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் தவறவிடாதுன்னு இருக்கிறவங்க தான் வாழ்றாங்க. மிக குறைவான காலம் தான் நம்ம பிரச்சனையோட இந்த உலகத்துல வாழ முடியுது. மிக குறைவான காலம் தான் நம்ம பிடிச்சதெல்லாம் செய்ய முடியும். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் தவறவிடக்கூடாது என்பதுதான் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான ஒரு இடத்துல உலகின் திருவிழா மையத்துல இருக்கும்போது நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்ளக்கூடியது. நன்றி.